ஒரு காரியம் அறிந்து கொள்ள முடியும். இந்த யோராம்ங்கிற ராஜா யூதாவையும் வழிமாறி போக பண்ணுவதற்கு அவன் முதலாவது மேடைகளை உண்டாக்கினான், இரண்டாவது ஏவினான். ஒரு காரியம் இதுல இருந்து ஆவியானவர் என்னோடு பேசினார், நீ எதையாகிலும் உண்டாக்காத பட்சத்தில் யாரையும் ஏவ முடியாது. நீ எதையாகிலும் உண்டாக்காத பட்சத்தில் யாரையும் ஏவ முடியாது. இன்னைக்கு நிறைய பிரயாசங்கள் செய்யலாம், நம்ம யோசிக்கலாம், நம்ம நிறைய ஆசைகள் இருதயத்துல இருக்கலாம். நம்ம ஆசைகள்லாம் எப்படியாவது சிலரை கர்த்தர் பக்கமா திருப்பிடலாமா, சிலரையாகிலும் ஊழியம் செய்யறதுக்கு ஏவிடலாமா, சிலரையாகிலும் செபிக்கிறதுக்கு ஏவிடலாமான்னு நம்ம நம்ம ஒரு எண்ணங்களை நமக்குள்ள கொண்டு வரலாம். ஆனாலும் வேத வசனத்தின்படி நீங்க பாத்தீங்கன்னா எதையாகிலும் சரி நீங்கள் உண்டாக்காமல் ஏவ முடியாது. நீங்க உண்டாக்காமல் ஒருத்தரையாகிலும் ஏவ முடியாது. கர்த்தர் சொல்றாரு, ஏதாவது இருந்தாதான் நீ ஏவ முடியும். நீ ஒண்ணுமே இல்லாம யாரையும் ஏவ முடியாது, யாரையுமே ஏவ முடியாது. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட சொல்றது இதான், ஏதாவது உனக்கு வேணும், ஏதாவது உனக்கு வேணும், ஏதாவது நீ உண்டாக்கி இருக்கணும், எதையாவது உண்டாக்கி இருக்கணும். நீ உண்டாக்காத பட்சத்துல எப்படி ஏவ முடியும்? நீ மேடைகளை உண்டாக்குனாதானே ஜனங்களை சோரம் போகிறதுக்கு, தவறான வழியில நடத்துறதுக்கு சிலரை ஏவ முடியும். அப்போ ஒரு ஒரு ஒருவன் கெட்ட காரியத்திற்கு சிலரை ஏவுவதற்கும் சரி, நல்ல காரியத்திற்கு ஒருவனை ஏவுவதற்கும் சரி, எதையாவது உன்னை உண்டாக்கி இருக்க வேண்டும், எதையாவது உன்னை உண்டாக்கி இருக்க வேண்டும். அதனாலதான் விக்கிரக அரண்களை உயரமாக கெட்டுகிறார்கள். கெட்டி அதுல அது இருக்கு இது இருக்குன்னு சம்திங் அவங்க உண்டாக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். சில யாகங்களை செய்து ஜனங்களை ஏவுவதற்கு அது ஏதுவா இருக்கும், ஏதுவா இருக்கும். எத்தனை பேருக்கு கும்பமேளா நடக்கிறது தெரியும்? கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கோடி மக்கள் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா ஏன்னா அவங்க they created a scene, something அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பகுதியில செய்யப்பட்ட யாகங்கள் அவங்க அந்த இடத்துல ஸ்பிரிச்சுவல் ரெம்ல சம்திங் ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ஸ உண்டாக்கி அவர்கள் ஜனங்களை அந்த பக்கமா இழுத்து கொண்டு போயிட்டாங்க. அந்த ஜனங்கள் அதனால கோடி கோடியாய் போவதற்கு, என் பாவங்கள் நீங்குவதற்கு, என்னுடைய வேதனை மாறுவதற்கு, என்னுடைய வியாதிகள் தீருவதற்கு, அதுதான் அந்த திரிவேணி தான் ஒரு நல்ல ஒரு ஒரு அதுல மூழ்கி எந்திரிச்ச உடனே என்னுடைய பிரச்சனைகள்லாம் மாறிடும்னு சொல்லி அவங்களுக்கு ஏவினது. அதனால அத்தனை கூட்டம் பேர் போனாங்க. ஆனா இன்னைக்கு நான் கர்த்தர் பக்கமா சிலரை ஏவ விரும்புறேன், நான் கர்த்தர் பக்கமா சிலரை உந்தி தள்ள விரும்புறேன் அப்படி நம்ம சொல்றோம்னா, நமக்கு கர்த்தர் இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்கிறாரு. You need to create something.
நீ எதையாகிலும் முதல்ல உண்டாக்கு. ஒண்ணுமே உண்டாக்காம யாரையும் நம்ம பக்கத்துல இழுக்க முடியாது. பாருங்க, நான் திரும்பவும் சில காரியத்தை உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு புரியும். உங்க வீட்டுல எவ்வளவுதான் உங்களை வெறுத்தாலும் சரி, எவ்வளவுதான் உங்களை உங்க மேல கோபம் வந்திருந்தாலும் சரி, ஆனா அவங்களுக்கு ஏதாவது பிரேயர் ரெக்யூஸ்ட் வந்திருந்தனா, ஜெப தேவைகள் இருந்தனா உங்ககிட்டதான் வருவாங்க. ஏன் தெரியுமா? ஒரு நீங்க ஜெபிச்சு ஜெபிச்சு ஒரு ஜெப வீரனா உங்களை காட்டுறதுனால நீங்க உண்டாக்கிட்டீங்க சம்திங். ஜெப குறிப்புகளை பெறுவதற்குரிய ஒரு தகுதி உங்களுக்குள்ளேயே உண்டாகிவிட்டது. அது தேவனாலே உண்டானது. தேவன் அப்படி நம்மளை உருவாக்கிட்டாரு. அந்த ஒரே காரணத்துக்காக வீட்டுல சொந்தக்காரங்களுக்கு எதுனாலும் சரி, டைரக்டா அந்த ஜெப குறிப்பு உங்களுக்கு வரும், ஜெப பாயிண்ட் உங்களுக்கு வரும். அது அவர்களுடைய இருதயத்தை ஏவும். அவங்க இருதயம் ஏவப்பட்டு உங்களுக்கு நேராக திருப்பப்படுவார்கள். இது இது வந்து சத்தியம். இது இப்படிதான் செயல்படும். அதே மாதிரி இன்னொரு காரியம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் ஒரு கூட்டத்தை கர்த்தருக்குன்னு எழுப்பணும்னு நினைக்கிறோம், ஒரு கூட்டத்தை ஜெபிக்கிறவர்களாய் மாற்றணும்னு நினைக்கிறோம். ஒரு கூட்டத்தை ஜெபிக்கிறவர்களாய் மாற்றணும்னா நம்ம நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவியை கிரியேட் பண்ணி இருக்கணும். நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவிய நமக்குள்ள ட்ரெயின் பண்ணி இருக்கணும். பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்க ஆவிய ஜெப ஆவியா நீங்க ட்ரெயின் பண்ணி இருக்கணும். உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட அபிஷேகத்தினால நீங்க நிரப்பி இருக்கணும். அப்படிப்பட்டதை நீங்க உருவாக்கி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு கூட்டத்தை ஏவும் பொழுது அவர்கள் ஓடி வருவார்கள். யோசிச்சு பாருங்க, ஜபிக்கிறதற்குன்னு மோகன் சி லாசரஸ் அங்கிள் கூப்பிட்டாங்கன்னா ஒரு கூட்டம் வருவாங்க. ஏன்னா he created such a prayer spirit. அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவியை அவர் கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்குள்ள ஒண்ணுமே உருவாக்காம, நம்ம ஒண்ணுமே உருவாக்காம நம்ம சொல்றோம் இல்ல கர்த்தர் பயன்படுத்துவார், கர்த்தர் பயன்படுத்துவார். கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு உருவாக்கு, எதையாகிலும் நீ உருவாக்கு, உனக்குள்ள உருவாக்கு, விசுவாசத்தையாவது உருவாக்கு. உனக்குள்ள விசுவாசத்தை உருவாக்கும்படி நீ வேதத்துக்குள்ள அதிகமா போ. விசுவாசம் உருவாச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஜனங்கள் யார் யாரெல்லாம் நம்பிக்கையற்றவர்களா இருக்கிறாங்களோ அவங்க ஓடி வருவாங்க. விசுவாச வார்த்தைகள் நீங்க சொல்லும் பொழுது அவங்க இருதயத்துல கர்த்தர் செய்வார்னு ஒரு நம்பிக்கை வரும். அவங்களை அவங்க அப்படி ஒரு விசுவாசத்துக்காகவே உங்ககிட்ட வருவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க ஒரு கூட்டம். அப்போ we need to create something. இன்னைக்கு ஆவியானவர் நம்மகிட்ட பேசுறது இதான், எதையாகிலும் நீ உனக்குள்ள உருவாக்கித்தான் ஆக வேண்டும். நீ உருவாக்காத பட்சத்துல நீ யாரையும் ஏவ முடியாது. ஒரு கூட்ட ஜனங்களை நீ ஜெபிங்கன்னு சொன்ன உடனே அவங்க ஜெபிக்க போகணும்னா அதுக்கு நீங்க ஏவணும். ஏவுறதுக்கு உங்களுக்கு உண்டாயிருக்கணும். நான் வேதத்துல சில காரியத்தை வேகமா சொல்றேன், நீங்க பாருங்க.
இயேசு சொல்றாரு, திரளான ஜனங்களை கண்ட உடனே அவங்களுக்கு அப்பம் கொடுக்காம எப்படி வீட்டுக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொல்றாரு, நீங்களே உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்து அனுப்புங்கப்பான்னு சீசர்கள்ட்ட சொல்றாரு. சீசர்கள் சொல்றாங்க, இருநூறு பணம் இருந்தாலும் போதாதே, இத்தனை பேருக்கு எப்படி அதை கொடுக்க முடியும்? இருநூறு பணம் இருந்தாலும் போதாது. அவங்க சொல்றாங்க, இருநூறு பணம்னா ஒரு யூதனுடைய எட்டு மாத சம்பள பணம். அப்போ இவ்வளவு பணம் இருந்தாலும் போதாதுன்னு சொல்றாரு. அப்ப அடுத்த ஒரு காரியத்தை நீங்க பாருங்க, ஒரு பையன் வந்து ஐந்து அப்போ ரெண்டு மீனை வைத்திருக்கிறான். இப்போ இவைகளும் போதாதேன்னு சொல்றாரு பிலிப்பு சொல்றாரு. ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்கு தெரியுமா பிலிப்பு எனக்கு போதாதுன்னு சொன்னாரு? ஏன் தெரியுமா? அவருக்கு உண்டாக்குற உண்டாக்குகிற தன்மை இல்லை. He cannot produce anything. அவரால் எதையும் உண்டாக்க முடியல, உண்டாக்குகிற வல்லமையும் அவருக்கு இல்லை. அதனால அவர் சொல்றாரு, முடியாது, அவங்கள வீட்டுக்கு நைட்டே வீட்டுக்கு அனுப்பிருங்க, எதுக்கு சும்மா வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா இயேசு சொல்றாரு, அவங்கள உட்கார வைங்க, அவங்கள பந்தியில உட்கார வைங்க, ஐம்பது ஐம்பது பேரா உட்கார வைங்க. இயேசு சொல்றாரு. ஏன் தெரியுமா அவரால அவ்வளவு துரிதமாய் அடுத்தவர்களை ஏவ முடிந்தது? அவர் சொன்ன உடனே ஜனங்கள் எல்லாரும் உட்கார ஆரம்பித்தாங்க. சீஷர்களும் போய் ஒவ்வொருத்தரையும் அப்படி உட்கார வைத்தார்கள். எப்படி இவரால மாத்திரம் ஏவ முடிந்தது? பிலிப்புட்ட கர்த்தர் சொல்றாரு, நீ செய்யின்னு சொல்றாரு, அவன் செய்யல. ஆனா இயேசு சொன்ன உடனே எல்லாரும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? இயேசுவால ஏவுகிறதற்கு குறிய உண்டாக்கி வைத்திருந்தார் ஏற்கனவே. சிலரை ஏவணும்னா அவருக்குள்ள மிராக்கிள் பண்ணுகிற ஃபெய்த் ஆல்ரெடி ப்ரொடியூஸ்ட், அவருக்குள்ள அந்த வல்லமைகள் ஏற்கனவே இருந்தது. அதனாலதான் அவர் சொல்றாரு, தைரியமா சொல்றாரு, அவர் தைரியமா சொல்றாரு, போய் ஐம்பது ஐம்பது பேரா உட்கார வைங்க. அவர்களை ஏவுகிறார், அற்புதங்களை பெருக்கி அனுப்புகிறார். இன்னைக்கு நமக்குள்ள எதுவுமே உண்டாக்கப்படலைன்னா உங்களால தைரியமா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு இடத்துல உங்களை தைரியமா ஒரு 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 பிரசங்கத்தை பண்ண சொன்னா உங்களால பண்ண முடியுமா? Until you you didn't fill filled your mind with revelations or word of God. வசனத்தை வைத்தோ வெளிப்பாடுகளை வைத்தோ உங்க மனதை நீங்க நிரப்பாத பட்சத்துல உங்களால ஒரு இடத்துல ஒரு செய்தி கூட கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள ப்ரொடியூஸ் ஆயிருந்துச்சுன்னா, நீங்க உருவாக்கி வைத்திருந்தீங்கன்னா உங்களால சும்மா இருக்க முடியாது. உருவாக்கி வைத்தவன் என்ன நினைப்பான் தெரியுமா? யாருக்காச்சும் டெலிவர் பண்ணணுமே நினைப்பா. அவன் ஏவப்படுவான், அடுத்தவர்களை ஏவுவான். இது வந்து உருவாக்கு உருவாக்கி வைத்திருக்கிறவனுடைய சுபாவம். எங்கேயாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா? கர்த்தர் எங்கேயாச்சும் என்ன பயன்படுத்திட மாட்டாரா? ஒவ்வொரு இடத்தையா தேடிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துகிட்டே இருக்கும்.
இதுதான் ஒரு காரியம் நம்ம தெளிவா தெரியணும். நீங்க உருவாக்கி வைத்திருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஜபாவி, அப்படிப்பட்ட வசன வசன தியானங்கள் உங்களுக்குள்ள இருக்குதா? அப்படிப்பட்ட விசுவாச நிலைமைகளுக்குள்ள நம்ம போயிட்டோமா? ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும். நம்ம லைஃப ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பார்க்கணும். ஆனா ஒண்ணும் இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் வரல, ஆளை விட்டுருங்க. நான் உனக்கு நம்ம டீம்லயே நான் நிறைய பேர் பார்த்திருக்கிறேன். முன்னாடி சொல்லுவாங்க, எனக்கு பிரேயர் நடத்த வேண்டாம், எனக்கு லீட் பண்ண எனக்கு கொடுக்காதுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அவங்களால சொல்ல முடியுது, கொடுங்க நான் பண்றேன். எப்படி எப்படி பண்றாங்க? He created such a spirit. அவனுக்குள்ள அப்படிப்பட்ட ஜபாவிய தனி அறையில இருந்து அவன் ப்ரொடியூஸ் பண்ணி இருக்கிறான். இன்னைக்கு நான் சிலரோட ஆவியானவர் இன்னைக்கு பேசுறான், நீ ப்ரொடியூஸ் பண்ணு, உன்னை பயன்படுத்த நான் ரெடியா இருக்கிறேன். நிறைய பேருக்கு ஆவியானவர் இன்னைக்கு பேசுறாரு, நீ உனக்குள்ள அப்படிப்பட்ட ஸ்பிரிட்டை ப்ரொடியூஸ் பண்ணு. அப்படிப்பட்டவைகளை ஜப அறையில உட்கார்ந்து அப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்குள்ள உருவாக்கி பாருங்களேன். நீங்க உருவாக்குங்க, அடுத்தவர்களை ஏவ முடியும். உருவாக்கி வைத்திருக்கோம் தைரியமா சொல்ல முடியும். ஐம்பது ஐம்பது பேரா உட்கார வை, சாப்பாடு கொடுக்க நான் ரெடி சொல்ல முடியும், சொல்ல முடியும். இன்னைக்கு நம்முடைய மைண்ட் இன்னைக்கு ரினியூ ஆகட்டும், இன்னைக்கு ரினியூ ஆகட்டும். எவ்வளவு நாள் கையில ஒண்ணுமே இல்லைன்னா யாருக்கும் ஒண்ணும் கொடுக்க முடியாது பாருங்க. என் கையில இருந்துச்சுன்னா நான் கொடுக்க முடியும்னு ஒரு விசுவாசம் இருக்கும். ஒண்ணுமே இல்லை, என்னத்தை கொடுக்கிறது? ஒண்ணும் கொடுக்க முடியாது, ஒண்ணும் கொடுக்க முடியாது. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுறான். எதையாவது ஒண்ணு உனக்குள்ள உருவாக்கி வைக்கணும். எல்லாரும் கண்களை மூடி இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட பேசுங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க. இனி எனக்கு உருவாக்குற அந்த கெப்பாசிட்டி எனக்கு உண்டாகட்டும்ப்பா. எதையாவது நான் உருவாக்கி வைத்திருக்கணும் இப்பா. இந்த சன்னதிக்கு கொடுக்கறதுக்கு, ஆபீஸ்ல உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, நீங்க படிக்கிற இடத்துல கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கிறீங்களா? எதையாவது ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கிறீங்களா? யாருக்காவது கொடுக்கறதுக்கு ஏதாவது உருவாக்கி வச்சிருக்கிறீங்களா? உருவாக்கி வச்சிருக்கிறீங்களா? உருவாக்கி வச்சிருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள சம்திங் நீங்க ஜெப ஆவியினால நிரப்பப்பட்டிருந்தனா நீங்க சொல்ல முடியும், I release the power of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினுடைய ஜெப ஆவியை இப்ப நான் கட்டவிழ்க்கிறேன்னு உங்களால சொல்ல முடியும். If you filled with the spirit of meditation, உங்களுக்குள்ள வரங்களால நீங்க நிரப்பப்பட்டிருந்தனா தைரியமா உங்களால சொல்ல முடியும், ஐ ரிலீஸ் சொல்ல முடியும். By faith you can tell that when you filled with the spirit, உங்க அப்படிப்பட்ட ஆவியினால நீங்க நிரப்பப்பட்டிருந்தா சொல்ல முடியும், சொல்ல முடியும், சொல்ல முடியும், சொல்ல முடியும். ஓரா ஷாலபா. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் அப்படிப்பட்டவைகளை எனி எனி நான் சம்திங், நான் ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு சிலரையாக ஏவும்படி, சிலரையாக ஏவும்படி, சிலரையாக ஏவும்படி, ஓ ரா சந்தலபா ரியாஞ்சனா, சிலரையாக ஏவும்படி, ஓ லா ஷலபா, என எதையாவது எனக்குள்ள உண்டாக்குங்க. இன்னைக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன் சொல்லுங்க. ஆவியானவர்கிட்ட இன்னைக்கு பேசுங்க, பரலோக பிதாட்ட பேசுங்க. இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான நேரம். நான் எனக்குள்ள உருவாக்கும்படியா ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க. Lakrato rosata raba leatara o satibra tozi anteres o libra katosia o raba அல்லவா? நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா நீங்க தைரியமா உங்களால சொல்ல முடியும். நீங்க உண்டாக்கிட்டீங்கன்னா உங்களால தைரியமா சொல்ல முடியும், ஏவ முடியும் அடுத்தவங்களை. உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி இருந்துச்சுன்னா உங்களால பண்ண முடியும். அந்த அதிகாரம் இருந்துச்சுன்னா உங்களால ஏவ முடியும். கோரேஸ் தைரியமா சொல்றாரு, கோரேஸ் ராஜா சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டணும், எல்லாரும் போங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஏவி அனுப்புறாரு. நீங்க போய் டைரக்டா களத்துல வேலை பாக்குறவங்க போங்க, போகாதவங்க காணிக்க அனுப்புங்கன்னு சொல்றாரு. அவருக்குள்ள அந்த துடிப்பு எப்படி வந்துச்சு? He has authority. அவர் சொல்றாரு, எனக்கு அதிகாரம் உண்டா இருக்குது, அதனால நான் தைரியமா சொல்லுவேன். அதிகாரம் உண்டா இருக்குது, ராஜாங்கிற அதிகாரம் உண்டா இருக்குது. I can I can I can kindle someone. நான் அடுத்தவர்களை ஏவ முடியும், அடுத்தவர்களை தட்டி எழுப்ப முடியும், அவர்களை இருந்த இடத்துல இருக்க விடாதபடிக்கு தட்டி எழுப்ப முடியும். இன்னைக்கு சிலரை எழுப்பணும்னா அதிகாரம் தேவை, சிலரை எழுப்பணும்னா விசுவாசம் தேவை, சிலரை தட்டி எழுப்பணும்னா ஜெப ஆவி தேவை, சிலரை வேத தியானிக்க வைக்கணும்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆவி தேவை, உங்களுக்கு அப்படிப்பட்ட வைராக்கியம் தேவை. ஒரு சந்தலபா ரிம ஹம்ச சாலியா. நம்ம நம்ம கரையும் கொடுக்காம அடுத்தவங்களுக்கு கரையும் கொடுக்க வைக்க முடியாது. லேரோ சஞ்சரபா. நம்ம மாறாம அடுத்தவங்களை மாத்த முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம் எனக்கு வந்து கிருபை தேவை. எல்லாரும் கண்களை மூடி கண்களை மூடி கண்களை மூடி, ஆண்டவரே உண்டாக்குங்கப்பா, என்ன என்னெல்லாம் உண்டாக்கணுமோ அதெல்லாம் இன்னைக்கு உண்டாக்குங்க, எங்களை விட்டு கொடுக்கிறோம். லாராபா சந்தலபா ரிகாச்சாலா. எல்லாரும் ரெண்டு நிமிஷம் அந்நிய பாஷையில பேசுறவங்க அந்நிய பாஷையில பேசுங்க, ஸ்தோத்திரம் செலுத்துறவங்க ஸ்தோத்திரம் செலுத்துங்க. இன்னைக்கு ஏதாவது நமக்குள்ள உண்டாகணும். ரேமாமா ரூஸ்தகா ஜூசிட்டி பேரான் தசாயா ஓ ரப்ப சட்டோலியா சரா ஏம் பிரட்டே கோணையான் சரா இல் கரு சான்சராபா லிப்ரோன் சனா ஓ சி பிரன்சோ கோ லிப்ரோ டசா. எதையாகலும் இன்னைக்கு ஆவியானவர் சம்திங் அவர் இன்னைக்கு நமக்குள்ள உண்டாக்கட்டும் உண்டாக்கட்டும் உண்டாக்கட்டும். லாகா ரூசா டாலா புரோட்டியா ஓ ரபா பாபா சாந்தனா மலியான் சரா ஓ ரிபா சந்தலஸ். ஆண்டவரே எங்களுக்குள்ள எதையாகிலும் உண்டாக்குங்க. தைரியமா கொடுக்கணும்ல, ரெண்டு பேரும் கொடுக்கணும்ல. Shako rote lebro teniantanama osi protene katosia tala osma kutala bayates. இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். எப்படி உண்டாக்குறது சம்திங், நான் எப்படி உண்டாக்கி வைக்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். வசனத்தை எடுத்துக்கோங்க. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம். யாராவது ஒருத்தர் வாசிங்க.
அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலியாவின் வாசற்புறத்திலே நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான்.
ஆமென். இன்னைக்கு நான் எனக்குள்ள ஏதாவது உண்டாகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் நினைக்கிறேன் எனக்குள்ள ஏதாவது உண்டாகணும்னு நினைக்கிறேன். அதற்காக தேவனுடைய சமூகத்துக்கு தான் நம்ம பிரவேசிக்க முடியும். இந்த பகுதியிலையும் தீர்க்கதரிசிகளை தேடி எலிசா போய் நிக்கிறத நம்ம எலிசா இல்ல நாகமான் போய் நிக்கிறத நம்ம பார்க்க முடியும். குஷ்டரோகம் மாறணும், அவருக்குள்ள சம்திங் ஒரு ஹீலிங் உண்டாகணும்னு சொல்லி அந்த பகுதியில வந்து நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை இதை பார்த்து நாகமான் வந்து நின்ன உடனே எலிசா சொல்றாரு, ஏழு தரம் நீ மூழ்கி எந்திரிச்சனா எல்லாம் சரியாயிரும், ஏழு தடவை நீ மூழ்கி எலும்பு எல்லாம் உனக்கு சரியாயிரும்னு சொல்லி அனுப்புறாரு. அதுவும் எலிசா அனுப்பல, எலிசா ஒரு ஆள் அனுப்பி செய்கிறான்னு பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த ஏழு தரம் என்பது எதை குறிக்கிறதுனா பெர்ஃபெக்ஷன் குறிக்கிறது. ஏழு என்பது பரிபூரணத்தை குறிக்கிறது. அர்த்தம் என்னன்னா ஏழு தடவைன்னா அது நடக்கிற வரன்னு அர்த்தம். அது நடக்கிற வரன்னு அர்த்தம். ஆவிக்குரிய டேர்ம்ஸ்ல அதை பேசுறது அது நடக்கிற வரன்னு அர்த்தம். It meaning, அதோட மீனிங் என்னன்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி. அடுத்து அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு தினமும் ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப செய்கிறது, இதுதான் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்ல வராரு எலிசான்னா, நீ உனக்குள்ள சம்திங் உண்டாகணும்னு நினைக்கிற நாகமானே, நீ ஏதாவது உண்டாகணும்னு நினைக்கிற, அப்பனா நீ மூழ்கி எழும்பிக்கிட்டு, மூழ்கி எலும்பு, மூழ்கி எலும்பு, மூழ்கி எலும்பு ஏழு தடவைன்னு சொல்றாரு. ஆனா ஆவிக்குரிய அர்த்தம் பரிபூரணம் என்ற அர்த்தம். அப்ப நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள ஏதாவது உண்டாகணும்னு நினைச்சனா you need a consistency. உனக்குள்ள கிரமமான ஒரு ஜெப வாழ்க்கை, கிரமமான தியானிக்கிற வாழ்க்கை உனக்கு உண்டாயிடுச்சுன்னா கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு நீ உண்டாயிரும், உனக்குள்ள சம்திங் will produce. கிரமமான ஜெப வாழ்க்கை உனக்கு இருந்துச்சுன்னா, கிரமமான தியானிக்கிற வாழ்க்கை இருந்துச்சுன்னா you can produce something. உனக்குள்ள ஏதாவது ஒண்ணு உண்டாகியே தீரும், ஏதாவது ஒண்ணு உண்டாகி இருக்கும். அது வந்து சிலரை ஜெபிக்க தூண்டலாம், அது சிலரை வேதத்துக்குள்ள தள்ளலாம், அது சிலரை வைராக்கியமா கர்த்தருக்காக நிற்கும்படியா ஏவலாம், சிலரை எழுப்புதல் பாரத்துக்குள்ள நடத்தலாம், சிலரை பட்டணத்துக்குரிய பாரத்துக்குள்ள நடத்தலாம். இது எல்லாம் எது செய்யும் தெரியுமா? கன்சிஸ்டன்சி. கிரமமா தினமும் செய்யற காரியம். எப்படி எனக்குள்ள ஏதாவது உண்டாகும், எப்படி உண்டாகும்? கன்சிஸ்டன்சி. தினமும் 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 கிரமமா கிரமமா செய்ய செய்ய it will produce. உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு உருவாக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் தெரியுமா? இன்னைக்கு போயிட்டு ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா அழுதுட்டு, ஆண்டவரே எங்க எப்படியாவது ஒரு கூட்டத்தை எழுப்பிடணும் ஆண்டவரேன்னு அழுதுட்டு நல்லா ஜெபிச்சாச்சு. அதனால நாளையில இருந்து நான் போய் எங்க பேசினாலும் ஜனங்கள் எல்லாமே கர்த்தர் பக்கமா திரும்பிடுவாங்கன்னு நம்ம ஒரு தப்பான மைண்ட் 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 கால்குலேஷனுக்குள்ள நம்ம இருப்போம். ஆனா அது அப்படி ஆகாது. அது கன்சிஸ்டன்சில தான் இருக்குது. நீங்க வேதத்துல பின்னாடி உள்ள பகுதியை நீங்க வாசிக்கலாம். எடுங்க, அதே அதிகாரம் தான், ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன்.
ஆமென். நாகமானுக்கு கோபம் வருது. கன்சிஸ்டன்சின்னு சொன்னாலே எல்லாருக்கும் கோபம் வரும் பாருங்க. தினமும் ஜெபிக்கணும், தினமும் பைபிள் வாசிக்கணும், கன்சிஸ்டன்சியை எதிர்பார்க்கும் போதே கோபம் வரும். இந்த நாகமானும் தப்பாலாம் எதுவும் நினைக்கல, நம்மள மாதிரிதான் நினைச்சிருக்காரு. நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல போயிட்டு ஒரு நாள் அஞ்சு மணி நேரம் ஜெபிச்சா இயேசு இறங்கி நின்றுவாருன்னு நினைச்சேன். அவர் வந்து மகனே நான் தான் உன்னுடைய உன்னுடைய தகப்பன் வந்திருக்கிறேன்னு சொல்லி கட்டி அணைப்பாருன்னு நான் நினைச்சேன். அதேபடிதான் நாகமானும் நினைச்சாரு. எலிசாவுடைய வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னா எலிசா என்ன பார்க்கிறதுக்கு வெளியே வருவான், என்னுடைய குஷ்டத்தெல்லாம் இவருடைய அழகான கையினால தொடுவாரு, தொட்டு ஜெபிப்பாரு, I I will be healed, எனக்குள்ள ஒரு சுகம் உண்டாயிரும் நினைச்சாரு. ஆனா அது அப்படி ஆகல. நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் சிம்பிளா நடக்கல. அவர் வந்து எலிசாவை பாப்பாரு நினைச்சாரு, ஆனா எலிசாவை பார்க்க கூட இல்லை. எலிசா ஆள் அனுப்புறான், ஆள் அனுப்புறான். இன்னைக்கு நிறைய டைம் நமக்கு அதான் பிரச்சனை. நம்ம நினைச்சோம் இயேசு பிரத்யட்சமா வந்து எல்லாம் பேசுவாருன்னு நினைச்சேன். ஆனா அப்படி எல்லாம் நடக்கலையே. வசனத்தை கொண்டு தானே பேசுறாரு. இயேசு பிரத்யட்சமா பேசுவாருன்னு நினைச்சேன், ஊழியக்காரனை கொண்டு தானே பேசுறாரு, கான்கால கொண்டு தானே என்கிட்ட பேசுறாரு. அப்படிதான் நடக்கும், அப்படிதான் முதல்ல நடக்கும், முதல்ல அப்படிதான் நடக்கும். ஆனா முடிவுல என்ன நடக்கும் தெரியுமா? நம்மளை கொண்டு பலர கர்த்தர் ஏவுவாரு, பலரை ஏவுவாரு. ஏன்னா நமக்குள்ள உண்டாயிருச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். நம்மளை பார்க்கும் பொழுதே நாகமான பார்க்கிற எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, இஸ்ரவேல்ல தீர்க்கதரிசிகள் உண்டு, இஸ்ரவேல்ல சேனைகளின் கர்த்தருடைய தீர்க்கதரிசி உண்டு. வேதத்துல நீங்க எடுத்து பாருங்க, எலிசா சொல்லுவாரு, இஸ்ரவேல்ல தீர்க்கதரிசி உண்டு என்று அறியும்படிக்கு அவனை என்கிட்ட அனுப்புன்னு சொல்லியிருப்பாரு ராஜாட்ட. இந்த வைராக்கியம், இந்த வைராக்கியம் உங்களால ஏவ முடியும், உங்களால ஏவ முடியும். சிலரை எப்ப தெரியுமா, உங்களுக்குள்ள சிலது உண்டாகும் பொழுது நாகமான பாக்குறவங்க ஏவப்பட்டிருப்பா, நாகமான பார்த்த குஷ்டரோகிகள்லாம் ஏவப்பட்டிருப்பாங்க. இஸ்ரவேல்ல தீர்க்கதரிசி உண்டு, இஸ்ரவேல்ல தீர்க்கதரிசி உண்டு, இஸ்ரவேல்ல தீர்க்கதரிசி உண்டு. ஓ ரஷஞ்சலபா. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் அது அது இயேசுவே வந்து எல்லாத்தையும் செஞ்சிருவாருன்னு. கிடையாது. அவர் சொல்றாரு, நீ ஏழு தடவை மூழ்கி ஏந்தி, ஏழு தடவை. You need consistency, regular prayer, regular Bible meditation. இது உனக்கு தினமும் தேவை, தினமும் தேவை. ஒரு நாள் விடாம, தினமும் தினமும் நீ பண்ணு. உனக்கு உனக்கு தேவையானது உனக்கு உண்டாகும். உனக்கு தேவையான ஹீலிங் மினிஸ்ட்ரி உனக்குள்ள உண்டாகும். உனக்கு தேவையான பிரீச்சிங் மினிஸ்ட்ரி உண்டாகும். உனக்கு தேவையான பவர் மினிஸ்ட்ரி உனக்குள்ள உண்டாகும். கர்த்தர் உன்னை கொண்டு செய்யும்படியான தீர்க்க தரிசன ஊழியம், தீர்க்க தரிசன ஆவி உனக்குள்ள உண்டாகும். ரபாபா சந்தலபா ரிமா சியந்தல. இது கர்த்தர் சொல்றாரு பாருங்க. ஓலா சச்சலபா. இது எப்ப உருவாகும்? எப்ப உருவாகும்? கன்சிஸ்டன்சி, கன்சிஸ்டன்சி. லோரோ சச்சரபா ரேவே டேக்கோ ரோசச்சா லேப்ரோ டேக்கன்டா. எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல இன்னைக்கு உங்களுடைய குறையை அறிக்கை செய்யணும். நீங்க சொல்லணும், நான் இப்படி நினைச்சேன்ப்பா, இப்படி நினைச்சேன், நான் இப்படி நினைச்சேன், ஆனா அப்படி இல்ல போல, இப்பதான் எனக்கு புரியுது. லேக்கா ரோட்டாசியா சலா ஓ ரபாபா சாந்தனமா லிபரியான். கன்சிஸ்டன்சி, கன்சிஸ்டன்சி. நம்மளை கொண்டு கர்த்தர் ஏவுவாரு, நம்மளை கொண்டு பலரை ஏவ போறாரு கர்த்தர், நம்மளை கொண்டு ஏவ போறாரு. நம்மளை பார்க்கும் பொழுது சிலர் சொல்லுவாங்க, ஓ ரோஸ், I need such a ministry. இந்த தேவ மனுஷனை போல ஊழியம் பண்ணா நல்லா இருக்குமே. ஓ நாபா சந்தலஸ், அதுக்கு எனக்குள்ள ஒரு ஒரு சிலதை நான் உண்டாக்கி இருக்கணுமே. தேவ சமூகத்துல உட்கார்ந்து கன்சிஸ்டன்சியா தினமும் உட்கார்ந்து உட்கார்ந்து வேதத்திலையும் ஜபத்திலையும் உட்கார்ந்து உட்கார்ந்து I need to create. ஓ ரபாபா சந்தலபா இல்ம கோட்டியா. எல்லாரும் கண்களை மூடுங்க, எல்லாரும் கண்களை மூடுங்க. ஆவியானவர் சிலரை இன்னைக்கு புஷ் பண்ண விரும்புறாரு, இன்னைக்கு தள்ள விரும்புறாரு, இன்னைக்கு சிலரை தள்ள விரும்புறாரு. ஓடா சந்தலபா, சிலருக்குள்ள உள்ள ஆசையை இன்னைக்கு ஆண்டவர் ஸ்டிர் பண்றாரு. அடியில அடியில திரும்பி தட்டி எழுப்புறாரு, தட்டி எழுப்புறாரு. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிங்க, எல்லாரும் ஜெபிங்க. கர்த்தரை வந்து சொல்லுங்க. ஓ ரஷடலப ரோட்டி கரப சந்தரப ஓ ரிமல ஹந்துரப லப சீதலபயா ஓ ஸ்மருட்டலஸ். நீங்களா ஒண்ணு நினைச்சிட்டு அப்படி கர்த்தர் செயல்படுவார்னு சொன்னா கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, கன்சிஸ்டன்சி மட்டும்தான் அதற்குரிய சரியான விட, சரியான பதில் அதுதான். தினமும் ஜெபம், தினமும் வேத தியானம், தினமும் தினமும் தேவ சமூகம், தினமும் தேவனோடு பேசுற அனுபவம், தினமும் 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 அப்பாவோட ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுற அனுபவம். லபாபா சந்த லபா ஓ ரிபா கண்டோசி அல்டோ சான்டெலிபியா ஓ ஸ்மட்டோலியா. தினமும் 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 செய்ய செய்ய நமக்குள்ள உண்டாகிக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஓலா சஜாலபா ஓ ஸ்டே கேச்சேலியா. தினமும் வாசிக்க வாசிக்க ரெவலேஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். தினமும் தினமும் தினமும். அதான் பரிசுத்த ஆவியானவரை பத்தி இப்படி எழுதி இருக்கு, அவர் நித்திய காலமாய் ஊறுகின்ற ஜீவ ஊற்றா இருக்கிறாரு. நித்திய காலமாய் ஊறுகிற நமக்குள்ள வந்துட்டு நித்திய காலமா தினமும் ஊறுவாரு. அதற்கு ஜெபம் தேவை, வேத தியானம் தேவை. சம்திங் உங்களுக்குள்ள கிரியேட் ஆகணும்னா, பரிசுத்த ஆவியானவர் உள்ள வந்து உங்களுக்குள்ள கிரியேட் செய்யணும்னா ஜெபம் தேவை, தியானம் தேவை. ஓ ரோலா ஷட்டலபா ஓ ரிபா கம்சட்டாலியா ரிபா டோ லியான்சரா ஏஸ்ம ரூகோட்டோ அஸ்ம ரூட்டா லீசா சாலாயா. எல்லாரும் ஜெபிங்க, எல்லாரும் ஜெபிங்க. பரிசுத்த ஆவியானவர் சிலரோட பேசி இருக்கிறாரு, சிலரோட பேசி இருக்காரு. கட்டாயம் கன்ஃபார்மா சொல்ல முடியும், ஹோலி ஸ்பிரிட் சிலரோட பேசி இருக்கிறாரு. இன்னைக்கு சிலருடைய ஆவிக்குரிய லைஃப தட்டி எழுப்ப கர்த்தர் விரும்புறாரு. எல்லாரும் கண்களை மூடி ஓ ரோகோட்டோ சாஞ்சானா ஓ ரபா சந்தலபா ரிபா சந்தலஸ். நாகமான் கடும் கோபம் கொண்டது உண்மைதான், ஆனாலும் வேற வழி கிடையாது. எனக்கு ஏதாவது உண்டாகணும்னா நான் என்னுடைய கோபத்துல பிகு பண்ணிட்டு போனாலாம் எதுவும் நடக்காது. எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, ஏழு தரம் மூழ்கி எழும்புனாதான் எழும்புனா ஒரு ஒரு சிறு குழந்தையுடைய தோலை போல அவன் தோல் ஆயிடுச்சு. ஹோலா சந்தலஸ், அவனுக்கு தேவையான சுகம் கிடைச்சது. இன்னைக்கு நமக்கு தேவையான சுகம் அளிக்கிற வரமா இருக்கலாம், நமக்கு தேவையானவைகள் இருக்கலாம், சம் ஃபெய்த் அடுத்தவங்களை தட்டி எழுப்புகிற வார்த்தையா இருக்கலாம். இன்னைக்கு சிலது நமக்குள்ள உண்டாகட்டும், சிலது உண்டாகட்டும். இப்போ நீங்க இப்பவுமே நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் ஜெபிக்க ஆரம்பிச்சீங்க, சில அதிகாரங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு. அதனாலதான் சிலராகிலும் ஜெப குறிப்பு உங்ககிட்ட கொடுக்குறாங்க, சிலராகிலும் எதையாவது செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்பவுமே உங்களுக்குள்ள தெரியும், இந்த இந்த ஊழியம் என் கைக்கு சும்மா வரல, எல்லாம் ஹோலி ஸ்பிரிட் கொடுக்க போய் உங்களுக்கு வந்திருக்கு, எல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்காரு, யாரையோ கொண்டு ஏவி இருக்காரு, அவன் அந்த கெப்பாசிட்டி இருக்கு குடின்னு சொல்லி. ஹோலா சஞ்சலபா, ஒவ்வொரு காரியத்தையும் உங்க இருதயத்துல உணர்வடையணும். லேமா ருஷா பரத்திலிருந்து கொடுக்கப்படாதவற்றை ஒருத்தனையும் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. லேக்கா ருஷந்தலபா. அப்போ இப்பமே இவ்வளோண்டு ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகி இருக்கும் மூச்சிலே இவ்வளவு கொடுக்கிறாருன்னா, ஓ அந்த கன்சிஸ்டன்சி பெருக பெருக வரங்கள் அன்லாக் ஆக போகுது, கிருபைகள் அன்லாக் ஆக போகுது. பெரையா ஊரார் தினமும் ஓ வேதத்தை தியானிச்சாங்களா நற்குணசாலிகள் ஆனார்கள் எழுதப்பட்டிருக்குது. சுபாவம் நிறைய பேர் பாவ அடிமைத்தனத்திலிருந்து மாற முடியலன்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, தினமும் தினமும் தியானிச்சு பாரு, தினமும். அதுக்கும் பதில் கன்சிஸ்டன்சி தான், அதுக்கும் பதில் தினமும் தியானிச்சு பாரு. ஒரு நாள் ஒண்ணு அறியாமையே எல்லா கட்டுகளும் உடைஞ்சிருக்கும், எல்லா பாவ பழக்கங்களும் மாறி இருக்கும். லாரா சந்தலபோ ரூஸ்டலபோ, எல்லாத்துக்கும் பதில் எங்க இருக்கு தெரியுமா? ஏதாவது எனக்குள்ள உண்டாகணும்னு நினைச்சீங்கன்னா ஜெபத்திலையும் வேத தியானத்தையும் தினமும் பண்ண பண்ண சம்திங் உங்களுக்குள்ள உருவாகிக்கிட்டே இருக்கும். லேக்கா ரூஸ்டா சலபா ரிங்கோனி அத்தரா ஓசை சலபா. எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம் டங்ஸ்ல பேசுறவங்க டங்ஸ்ல பேசுங்க. ஆவியானவர் இன்னைக்கு ஏதாவது நமக்குள்ள ப்ரொடியூஸ் பண்ணட்டும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை முழுமையா எனக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஏவுங்க, எங்க ஒவ்வொருத்தரையும் ஏவுங்க. எங்களை கொண்டு நீங்க பலரை ஏவும்படிக்கு எதையாகிலும் எங்களுக்குள்ள உருவாக்குங்க. இன்னைக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம். ஒரு கன்சிஸ்டன்சி, தினமும் கருமயமா தேவ சமூகத்துல உட்கார்ற அந்த அனுபவத்தை எங்க ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு கொடுங்க. ஹோலா ஸ்டோனி அல்பரா உசாஹஞ்சனோ அல்பிரண்டோ சோட்டிலிசியாச்சலா. பரிசுத்த ஆவியானவரே, எங்க ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு தொடுங்க, ஒவ்வொருத்தரையும் தொடுங்கப்பா. நாங்க விசுவாசிக்கிறோம், இன்னைக்கு எங்களை தொடுறீங்க. எங்க மேல உள்ள கட்டுகள், ஜெபிக்க கூடாதபடிக்கு இருக்கிற எல்லா சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் மாறுது, எல்லா தடைகள்லாம் உடையுது. நாங்க விசுவாசிக்கிறோம். எங்களை இனி ஜெப அறைக்குள்ள தள்ள போறீங்க. இனி தினமும் நீங்க உணர்த்தணும், ஜெபிக்கும்படியா உணர்த்தணும். எங்க இருதயத்தை நீங்க ஏவணும். தினமும் கன்சிஸ்டன்சி, கன்சிஸ்டன்சி, கன்சிஸ்டன்சின்னு எங்க இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தை துணிச்சுக்கிட்டே இருக்கணும். இனி எங்க இருதயத்துல அப்படிப்பட்ட வார்த்தை துணிச்சுக்கிட்டே இருக்கணும். லாக்காரோ சாஜாதாமா உராட்டலோ சாஜாலபா ரீமா சோலா யச்சரஸ் ஓ ஹம்ச சாலியா எங்களை அப்படியே ஒப்பு கொடுக்கிறோம் பரிசுத்தாவியானவரே. பரலோக பிதாவே, எங்களை ஒரு விஷயம் நினைத்தருளுங்க. எங்க ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் உந்தி தள்ளுங்கப்பா. நாங்க பயன்படும்படி, நாங்க வல்லமையா நிற்கும்படி, எங்கிட்ட இருந்து வல்லமைகள் புறப்படும்படிக்கு ஒரு கன்சிஸ்டன்சி எங்களுக்குள்ள உருவாகட்டும். கன்சிஸ்டன்சி உருவாகட்டும். ஒரு கன்சிஸ்டன்சி. எங்களை கம்ப்ளீட்டா உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்க ஜெபத்தை நீங்க கேட்கறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.